Naalai Vellum நண்பர்களுக்கு வணக்கம். சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் தெற்கு ஒன்றியம் சார்பாக தவெகவோட மாபெரும் இணைப்பு விழா, மாற்றுக் கட்சியிலிருந்தும் புதிய உறுப்பினர்களையும் சேர்க்கும் விதமாக மாபெரும் இணைப்பு விழா நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த விழாவை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தளபதி சொன்ன ஒரே வார்த்தை, அந்த நெஞ்சில் கொடி இருக்கும் அந்த ஒரு வார்த்தை எங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் தலைவர் தளபதி. என்ன ஓட்டு இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஓட்டு இருக்கு. எப்படா பதினெட்டு வயசு ஆகும்னு இருக்கு. இப்போ
அவர் வந்து அவர் கோடி கணக்கில் வேணான்ட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் வந்திருக்கிறாரு. அதனால் நாங்கள் வந்து அவருக்கு வந்து நாங்கள் வரவேற்கிறோம். அதை நாங்கள் வந்து கண்டிப்பாக இருபத்தாறில் அவரை சிஎம்மாக உட்கார வைக்க போகிறோம்.
கொடுக்காம தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆக முடியுமா?
அதாவது அமௌண்ட்டு கொடுக்காம சேர்ந்த கூட்டம் எங்கள் கூட்டம். நாங்கள் அவரை சிஎம்மாக உட்கார வைப்போம். அவர் பயப்பட வேணாம், நாங்கள் இருக்கிறோம்.
எப்படி சொல்கிறீங்க?
கன்ஃபார்மாக நாங்கள் சொல்கிறோம், அடித்து சொல்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால் எங்களுக்கு இளைய தளபதி தான் ஓட்டு.
நமது விஜய் அண்ணாவின் ஆட்சி உலகமெங்கும் பரவட்டும்.
விஜய்க்கோசரம் இறங்கி வந்து கொஞ்சம் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
விஜய் அண்ணா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ஆவார்.
முதலமைச்சர் ஆவார். நம் நம்பிக்கை.
எப்படி சொல்கிறீங்க?
இதே என் நாலாம் வந்து பழசில் நம்பிக்கையோடு அது மாதிரி செஞ்சேன். இன்றைக்கி வந்து விஜய் ஒரு வருவார் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
விஜய் அண்ணாவுக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னா என்ன என்ன ஒரு காரணத்துக்காக ஓட்டு போடுவீங்க?
இன்னைக்கு கட்டத்தில் பார்க்க போனால் அவருடைய இது வந்து ஒரு பண ஆசை அந்த மாதிரிலாம் இல்லாத இவ்வளோ சம்பாதிச்சோம், ஒரு மக்களுக்காக உழைக்கணுங்கிற மாதிரி வராரு. அதனால் அதை வச்சு நாங்கள் இது பண்ணுறோம்.
விஜய் அண்ணா ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக செய்வார். படத்தில் எம்ஜிஆர் செஞ்ச மாதிரி அதே மாதிரி இவரும் ஒரு இதை செய்வார்.
நீங்கள் இவ்வளோ அரசியல் கட்சி இருக்குது, தமிழக வெற்றி விஜய் அண்ணாவோட கட்சியில் சேர்றதுக்கான காரணம் என்ன?
ஆமாம். ஸோ எங்களுக்கு எங்களுக்கு வந்து என்னென்னா, அண்ணா வந்து ஆட்சியில் நாங்கள் இருக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். ஸோ இவ்வளோ வருஷம் பார்த்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருடைய ஆட்சி வந்து நல்ல சிறப்பாக இருக்குங்கிற மாதிரி நாங்கள் நம்புகிறோம். இவ்வளோ வருஷத்தில் ஏமாற்றமாக இருக்குது, இருபத்தி ஆறு நல்லா இருக்கும், நாங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுறோம் அவர் வரணுங்கிறதுனால.
அவர் வந்து மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால்
இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. அதாவது லேடிஸ் ஆர் ஜென்ஸ் ஆர் இளைஞர்கள், இளைஞ நாங்கள் லேடிஸுக்கும் இளைஞர்களுக்கும் ரொம்ப அவர் சப்போர்ட்டாக இருப்பார். எங்களுக்கும் அது ரொம்ப பெஸ்ட்டாக தேவைப்படுது. ரீசெண்டாக வந்து லேடிஸோடைய பாதுகாப்பு இல்லாமல் நடக்கிற எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கோம். இருபத்தி மூணாந்தேதி பர்டிகுலராக அந்த ஒரு பொண்ணுக்கு நடந்தது யாருமே எதிர்பார்க்காம நடந்தது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எவனாவது பொண்ணு மேலே தொட்டானா வெற்றி கழகத்தை கட்சி கொடியால் அங்கே நின்று எதிர்த்து நிற்பான். எவனா இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணை தொட்டா அந்த இடத்துல எங்கள் கட்சிக்காரங்களை மொதல் ஆளாக இனிமேல் யாருமே தமிழகம் பூராவுமே ஒரு பொண்ணை தொடணும்னு அவன் யோசிக்கணும். அப்படிதான் இருக்கும் எங்களுடைய வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழகம் எங்கும் ஜெயிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் தான்.
அயோத்தியாப்பட்டினம் தெற்கு ஒன்றிய நகர சார்பாக அனைவரையும்.
வருக என வரவேற்கிறோம்.
இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து நான் பேசுறேன்னா அது காரணமே என் தம்பிங்க தான். அவங்க தான் இன்னைக்கு நிக்க வச்சிருக்காங்க. தளபதி, என் தம்பிகள், என் பொதுச் செயலாளர் மூணு பேர் தான் இங்க நிக்க வச்சிருக்காங்க. உங்க மாதிரி பேசுறதுக்கே அந்த காரணம் தான். இது தளபதியும் பொதுச் செயலாளர் போட்ட இந்த பதவி. இந்த பதவியில் நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சேலம் மாவட்டத்தை தமிழக வெற்றி கழகத்தை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஃபுட்பால தட்ட தட்ட தான் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். தட்டி தட்டி தான் அடிப்பாங்க. நீ தட்டிக்கிட்டே இருக்காத, இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அது. முதல்ல இந்த மனப்பான்மை எடுத்துக்கோ. ஒருத்தன் இருக்கான், ஒரு கட்சி ஒரு கட்சி வளருதுன்னா வளர்ந்துட்டு போறான். அவனை தட்டி கொடுத்து வளர்த்து பார், உன்னை நினைச்சு பார்ப்பான். உன்னை எதுக்கிற எனக்கு எதுக்கு என்ன தோணாது. தப்பு பண்ணாத, இன்னைக்கு அதிகாரம் இருக்குன்னு தப்பு பண்ணாத. நாங்க கெட்ட வழிக்கு போறவங்க இல்ல. எங்களால கும்பலும் சேர்த்த முடியும், எல்லாமே பண்ண முடியும். அமைதியா இருக்கும், நல்ல வழியில என் தம்பிகளை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். இது மாதிரி நாங்கள் எந்த மீட்டிங்லையும் பேசினதில்லை. என் தம்பிகளை தூண்டணுங்கிறதுக்காக பேசல. நேற்று கூட பொறுமையா தான் இருந்தேன். நாங்க பத்து இடத்துல பேனரை வைத்து விளம்பரம் தேடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நான் மூணு எழுத்து நாலு எழுத்து தளபதி பேரை சொன்னாலும் சரி, வெறி தளபதின்னு சொன்னாலும் சரி, வயிற்றில் இருக்க குழந்தை ஆடும். ரோட்ல போறவங்க, உட்கார்ந்து இருக்கவங்க, என்னுடைய கழகத்தை சேர்ந்தவங்க இல்ல. வயிற்றுல ஓ உன் குடும்பத்துல உன் பிள்ளைங்க வயிற்றுல இருக்க குழந்தைய ஆடும். எங்க எங்க குடும்பத்துல உங்க குடும்பத்துல இருக்க குழந்தைங்க வயிற்றுல இருக்க அந்த குழந்தைங்களே தளபதி தளபதினா மூச்சையே விடுது. அதை புரிஞ்சுக்கோ. உன் வீட்டுல ரெண்டு ஓட்டு இருக்கு, உன் வீட்டுல எனக்கு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இருக்கு. உன் நீ இந்த மாதிரி பண்ணா உன் குடும்பத்தை சார்ந்தவங்க திட்டுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க உன்னை. தேவையில்லாம இந்த பேனர் எடு, கொடிக்கம்பம் போடாத, மிரட்டுறது, வீடு பூந்து மிரட்டுறது, தண்ணி லைனை வேற இடத்துல இன்னும் அந்த பக்கம் தண்ணி லைனை கட் பண்றேங்கிறது, கரண்டை கட் பண்றோங்கிறது, இந்த கண்ணாமூச்சிலாம் காட்டாதீங்க, வேண்டாம். நல்ல ஆட்சிக்கு உங்களை மாதிரி ஒரு சிலரால் கெட்ட பேர் வருது. குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாமே முகம் சுளிக்கிறாங்க. நீ பண்ணிட்டு போயிடுற, அவங்க வீட்டுல இருக்கவங்க ஆட்சியாளரை திட்டுறாங்க, இவங்க ஆட்சி வந்தாவே இப்படிதாங்கிறாங்க. அவங்க உங்களை தான் திட்டுறாங்க, எங்களை திட்டல. அவன் ஒரு பேனர் வைக்கிறதுக்கு அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும், இவன் என் கிட்ட இருக்கவன் கோடீஸ்வரன் இல்ல, கூலி தொழிலாளி. அவன் தான் இங்க உறுப்பினரா இருக்கான், அவன் தான் தளபதியை சுமக்கிறான். கோடீஸ்வரர்கள் இங்க கம்மி தான். என் பின்னாடி பாரு, ஐம்பது கார் வராது, பத்து கார் வரும், ஐம்பது கார், அப்ப இருபது கார் வரும். இருபது கார்ல பத்து கார் வாடகை கார் தான். வராதனா கேட்க மாட்டேங்கிறான். உணர்வோடு வரான், உண்மையா வரான். கோட்டருக்கும் நீ கொடுக்குற இருநூறு ரூபாய்க்கும் கோழி பிரியாணிக்கு சேர்ந்த கூட்டம் இல்ல. இன்னும் யாரும் நாங்க சாப்பிடல.
காலையில வந்தோம். அது இந்த பொண்ணெல்லாம் காலையில ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்க தண்ணி கூட குடிக்கல. நானாவது பசிக்குதுன்னு பிஸ்கட் சாப்பிட்டேன். இது வரைக்கும் இருக்காங்க. யாருக்காக? தளபதிக்காக. காசா கொடுத்தேன்? காசு கொடுத்தனா? இல்ல. தளபதி அந்த மூன்று எழுத்து மந்திரம் தான் அவங்களை இந்த அளவுக்கு நிக்க வைக்குது. பசி இல்ல. உட்கார்ந்து இருக்கீங்க, எத்தனை பேர் சாப்பிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. சாப்பிடுறீங்களான்னு கேட்க கேட்டா இப்ப என்னால தர முடியாது. நான் கேட்கல. இப்படி அப்படி கூட தான் எங்க கூட்டம். முதல்ல ஒண்ணு சொல்றேன், படித்தவனும் படித்தவன் என்னைக்குமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் எண்ணத்தை விட்டு படித்தவனும் கூலி தொழிலாளி எம்எல்ஏ ஆகணும், வார்டு மெம்பர் ஆகணும், கவுன்சிலர் ஆகணும். ஏன் உன் ஊர்ல இருக்க வார்டு மெம்பர் பணக்காரனா இருக்கான், உன்னால ஆக முடியாதா? யோசிச்சியா? அடிமை கூட்டமா மண்டி போட்டு அவனுக்கு ஓட்டு போட்டு இருக்க யோசிச்சியா? உங்க அப்பாவை கேள்வி கேட்டியா? உன் தாத்தாவை கேள்வி கேட்டியா? உன் பாட்டியை கேள்வி கேட்டியா? ஏன்டா அப்பா உன்னால ஆக முடியும்னு கேட்டியா? கேளு. நீ யாரு? ஒவ்வொருவரும் யோசிக்க. எம்எல்ஏ பரம்பரை எம்எல்ஏ இருக்கணுமா? பரம்பரை பரம்பரை அவங்க தான் எம்எல்ஏவா இருக்கணுமா? ஏன் இதுல ஒருத்தன் ஆகக்கூடாதா? இல்ல சட்டம் இருக்க ஆகக்கூடாதுன்ட்டு நீ ஆகணும். அதுக்கு உல பணம் இல்லாதவும் படை பலம் இல்லாதவன் ஒருத்தனை எம்எல்ஏ ஆக்குறதும் வார்டு உறுப்பினர் ஆக்குறதும் கவுன்சிலர் ஆக்குறதும் தமிழக வெற்றி கழகம் ஒன்னே ஒண்ணுதான். உழைச்சவன் யாரா இருந்தாலும் சரி அவனுக்கு பதவி உண்டு. எல்லாம் புதுசா வருவான். நம்ம குடும்ப உறுப்பினர் வெளியே போயிட்டாங்க, வெளியே இருந்தவங்களும் வருவாங்க. இந்த எங்க தமிழ் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்தவன் தான் மத்த இடத்துக்கு போனான். அப்ப எங்களுக்கு கட்சி இல்ல, இயக்கமா இருந்துச்சு. தலைமை எதுவும் சொல்ல, யார் எங்க விருப்பமோ அங்க இருந்தாங்க, எல்லா கட்சியிலும் இருந்தாங்க. நான் ஏன் குடும்ப உறுப்பினர்னு சொல்றேன்? தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சி சார்ந்தா, நானும் ஒரு கட்சி சார்ந்தா இருந்தேன். எங்க அப்பா ஒரு கட்சி சார்ந்தா இருந்தார், அந்த கட்சி நானும் பின்பற்றி தான் வந்தேன். நான் பொய் சொல்ல, நானும் ஒரு கட்சியை பின்பற்றி தான் வந்தேன். இன்னைக்கு இருக்கவங்களாம் எனக்கு ஜூனியரியா, நான் உங்களுக்கு சீனியரியா. நானும் அந்த கட்சியில எல்லாமே பார்த்துட்டு தான் வந்தேன், கீழ இருந்து மேல வரைக்கும். அதே மாதிரிதான் எல்லாருமே ஒவ்வொரு கட்சியில இருந்தோம். என்ன பண்றேன், வெட்டு பந்து வந்தா எனக்கு எதுக்கு? எங்களுடைய வளர்ப்பு அப்படி. எங்க தளபதியும் பொதுச் செயலாளர் எங்களை அப்படிதான் வளர்த்திருக்காங்க. அதை விட்டுட்டு வீண் பந்தா அடுத்தவனோட்டு ட்விஸ்ட் பண்றது இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எதா இருந்தாலும் வா பாரு, கவுன்சில் எலெக்ஷன் கூட தான் நடந்தது. எங்கேயாவது சிறு அசம்பாவிதம் பிரச்சனைகள் வந்துச்சா பார்த்தியா? எல்லா இடத்துலையும் நடந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் பாட்டுக்கு போனோம், நல்லா வென்றோம். எங்க சக்திக்கு அது மிகப்பெரிய வெற்றி. தோற்ற இடமும் இருக்கு, அதுக்கு நாங்கள் வருத்தமும் படல. என்னைக்கு ஒன்று சொல்றேன், வெற்றிக்கான முதல் படி தோல்விதான். வெற்றி பெற்றவன் அடுத்த வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருப்பான். தோல்வி அடைஞ்சான் பாத்தியா, அவனை தான் எனக்கு பிடிக்கும்.
அவன் தான் நம்ம தோல்விக்கான காரணத்தை யோசிப்பான். ஏன் தோத்தோம், ஏன் தோத்தோம், ஏன் தோத்தோம், எங்க கோட்டை விட்டோம், எதுல தவறு பண்ணோம், திருத்துவான் தன்னை. ஓ, ஒரு ரன்னிங்கா, ஒரு கிரிக்கெட்டா, ஒரு ஃபுட்பாலா யோசிப்பான். ரன்னிங்னா நம்ம காலை சரியா வைக்கலையா, லாங் ஜம்பா ஹை ஜம்பா சரியா பண்ணலையா, எங்க அவனோட தோல்விக்கான காரணத்தை தேடுவான். அவன் தான் திறமசாலி. அதுக்கு வெற்றி பெற திறமசாலின்னு சொல்லல. அவர் வெற்றி வேற, தோல்வி பத்தி நான் பேசுறேன். அதுக்கு தோக்கணும்னு நான் சொல்ல வரல. அவன் எனக்கு சொல்லுவான் பாரு அறிவுரை. வெற்றி பெற்றவன் என்ன சொல்லுவான்? நான் ஓடணும்பா, அப்படி அப்படியே ஜெயிச்சுட்டு போயிட்டு வாணும். ஆனா தோல்வி அடைஞ்சவன் சொல்லுவான், நான் வெற்றி பெற்றிருப்பேன், ஆனால் அந்த இடத்தில் சிறு தவறை நான் செய்து விட்டேன். ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது காலை வேகமாக உந்திருக்க வேண்டும், அந்த இடத்தில் நான் லேசாக உந்தி விட்டேன், தோத்து விட்டேன் சொல்லுவான். இதுதான் நீ வெற்றி பெறுவதற்கான அறிவுரை. இதை வந்து வெற்றி பெற்றவன் சொல்ல முடியுமா? ஓடினேன், வேகமாக ஓடினேன், வெற்றி பெற்றேன் தான் அவன் சொல்றது. அந்த மாதிரி வெற்றிக்கு முதல் படியும் தோல்விதான். என் வாழ்வில் எல்லாமே தோல்வி, அதுக்கப்புறம் தான் வெற்றி. எல்லாமே தோத்து தோத்து தான் ஜெயிச்சேன். பிடிவாதமா வெற்றி அடையணும்னு ஜெயிச்சேன். சொன்ன மாதிரி நான் பேசிக்கிட்டே அவங்களுக்காக என் டைமை வேஸ்ட் பண்றேன், பரவாயில்ல விடுங்க. அடுத்தது நம் குடும்ப குடும்பத்தில் இணைய வந்திருக்கும்.